கர்நாடக மாநிலம் பெங்களூருவை சேர்ந்தவர் ரம்யா. கடந்த இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு அபி என்ற கன்னட படத்தின் மூலம் அறிமுகமானார். இப்படத்தில் புனித் ராஜ்குமாருக்கு ஜோடியாக நடித்திருந்தார். இவரின் இயற்பெயர் திவ்யா ஸ்பந்தனா. அபி படத்தில் அவர் நடித்த ரம்யா கேரக்டர் பெரிய அளவில் ரீச் ஆனதால் தன் பெயரை ரம்யா என மாற்றிக்கொண்டார். பின்னர் சிம்பு நடித்த குத்து படம் மூலம் தமிழ் திரையுலகில் என்ட்ரி கொடுத்தார் ரம்யா. அதனைத் தொடர்ந்து வெற்றிமாறன் இயக்கத்தில் தனுஷுக்கு ஜோடியாக பொல்லாதவன், கௌதம் மேனனின் வாரணம் ஆயிரம் ஆகியவற்றில் ஹீரோயினாக நடித்து தமிழ் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தார் ரம்யா. கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டே சினிமாவுக்கு முழுக்கு போட்டு முழுநேர அரசியலில் இறங்கினார். congress கட்சியில் இணைந்த அவர் கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் congress கட்சி சார்பில் மாண்டியா தொகுதியில் போட்டியிட்டு பெரும் வாக்கு வித்தியாசத்தில் எம்பியானார். சமூக வலைதளங்களில் துடிப்போடு இயங்கி வரும் ரம்யா சமூகத்தில் நடக்கும் பல்வேறு விஷயங்களுக்கு எதிராக தனது கருத்தை தைரியமாக பதிவு செய்வது வழக்கம். கன்னட நடிகர் தர்ஷன் ரேணுகாசாமி விவகாரம் தொடர்பாகவும் தனது கருத்தை ஆரம்பத்தில் இருந்தே சமூக வலைதளங்களில் ரம்யா பதிவிட்டு வந்திருக்கிறார். இதனால் தர்ஷனின் ரசிகர்கள் ரம்யாவை குறிவைத்து கமெண்டில் குதறத் தொடங்கினார்கள். கன்னட திரை ரசிகர்களால் சேலஞ்சிங் ஸ்டார் என அழைக்கப்படுபவர் நடிகர் தர்ஷன். இவருக்கு திருமணமாகி ஒரு மகன் இருக்கும் நிலையில் கன்னட திரையுலகில் நடிகையாக வலம் வரும் பவித்ரா கவுடாவுடன் பழக்கத்தில் இருந்ததாக கூறப்பட்டது. தர்ஷனுக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தைகள் இருக்கும் நிலையில் அவர் பவித்ரா கவுடா என்ற நடிகையுடன் தொடர்பில் இருப்பதை விரும்பாத தர்ஷனின் தீவிர ரசிகரான ரேணுகாசாமி என்பவர் பவித்ரா கவுடாவுக்கு இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து மிரட்டல் விடுத்து வந்திருக்கிறார். மேலும் ஆபாச புகைப்படங்களையும் செய்திகளையும் அனுப்பி வந்துள்ளார். இந்த விஷயத்தை அறிந்ததும் கொதித்துப் போன தர்ஷன் தனது ஆட்களோடு சேர்ந்து ரேணுகாசாமியை சித்திரவதை செய்து கொலை செய்தார். இந்த கொலை தொடர்பாக பவித்ரா கவுடா, தர்ஷன் உள்ளிட்ட பலர் கைது செய்யப்பட்டனர். அப்போது பரபரப்பாக பேசப்பட்ட இந்த விவகாரம் தொடர்பாக நடிகை ரம்யா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரேணுகாசாமியின் குடும்பத்திற்கு நீதி கிடைக்கும் என நம்புவதாக பதிவிட்டிருந்தார். இதனால் கோபமடைந்த தர்ஷனின் ரசிகர்கள் ரம்யாவை சமூக வலைதளங்களில் வசைபாடத் தொடங்கினர். மேலும் அவருக்கு ஆபாசமாக மெசேஜ் அனுப்பி கொலை மிரட்டலும் விடுத்தனர். தனக்கு ஆபாச மெசேஜ் அனுப்பிய நபர்களின் பெயர்களையும் பொதுவெளியில் வெளியிட்ட ரம்யா மேலும் அது தொடர்பாக காவல்துறையிலும் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரில் மிரட்டல் விடுத்த நாற்பத்து மூன்று இன்ஸ்டாகிராம் கணக்கின் விவரங்களை குறிப்பிட்டிருந்தார். அதோடு ரசிகர்களின் இந்த அநாகரிக செயலுக்கு நடிகர் தர்ஷன் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் கூறியிருந்தார். ரம்யாவின் புகார் தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் பதிமூன்று பேரை குற்றவாளிகளாக அடையாளம் கண்டு ஓப்பன்னா மற்றும் கங்காதர் ஆகிய இரண்டு பேரை கைது செய்தனர். இந்த விவகாரத்திற்கு பிறகு சமூக வலைதளத்தில் பெரிய அளவில் சர்ச்சைகளில் சிக்காமல் இயங்கி வந்த நடிகை ரம்யா தற்போது தெருநாய் விவகாரம் தொடர்பாக கூறியிருக்கும் கருத்தால் பலரும் அவரை வறுத்தெடுத்து வருகின்றனர். சமீபத்தில் தெருநாய்கள் தொல்லை தொடர்பான மனுக்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகளான விக்ரம்நாத், சந்தீப் மேத்தா மற்றும் என் வி அஞ்சாரியா ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. அப்போது சாலைகளில் நாய்கள் மற்றும் தெருவிலங்குகள் இல்லாமல் இருக்க வேண்டும். நாய்க்கடி மட்டுமல்ல, சாலைகளில் சுற்றித் திரியும் தெருவிலங்குகளும் ஆபத்தானவையாகவும் விபத்துகளை ஏற்படுத்துபவையாகவும் உள்ளன. எந்த நாய் எந்த மனநிலையில் இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. உள்ளாட்சி அமைப்புகள் விதிகள், வழிமுறைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை கடுமையாக அமல்படுத்த வேண்டும். தடுப்பு நடவடிக்கை எப்போதும் சிகிச்சையை விட சிறந்தது. மேலும் இந்த விஷயத்தில் இனி வாதிடுவதற்கு எதுவும் இல்லை. மாநில அரசும் உள்ளாட்சி அமைப்புகளும் விதிகள், ஒழுங்குமுறைகள், வழிமுறைகள் மற்றும் நிலையான இயக்க நடைமுறைகளை கடுமையாக அமல்படுத்துவதை உறுதி செய்வதே நீதிமன்றத்தின் நோக்கம் என கூறியது. உச்சநீதிமன்றத்தின் இந்த கருத்து விலங்கு நல ஆர்வலரும் எம்பியுமான நடிகை ரம்யாவை வெகுவாக பாதித்திருக்கிறது. நீதிமன்றத்தின் கணிக்க முடியாத நடத்தை என்ற வாதத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நடிகை ரம்யா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். அதில் ஆண்களின் மனதையும் யாராலும் படிக்க முடியாது. ஒரு ஆண் எப்போது பாலியல் வன்கொடுமை அல்லது கொலை செய்வான் என்பது யாருக்கும் தெரியாது. அதற்காக அனைத்து ஆண்களையும் முன்கூட்டியே சிறையில் அடைக்க முடியுமா என கேள்வி எழுப்பியிருந்தார். நடிகை ரம்யாவின் இந்த பதிவு வெளியான சில நிமிடங்களிலேயே சமூக வலைதளத்தில் வைரலானது. இதையடுத்து ரம்யாவின் போஸ்டுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பல கருத்துகள் குவிந்து வருகின்றன. குறிப்பாக தெருநாய்களையும் மனிதர்களையும் ஒப்பிடுவது தவறு என்றும் ஆண்களை ஒட்டுமொத்தமாக சித்தரிப்பது தேவையற்றது என்றும் பலர் விமர்சித்துள்ளனர். அதே சமயத்தில் ரம்யாவின் நோக்கம் ஆண்களை இழிவுபடுத்துவது அல்ல, எதிர்காலத்தில் ஆபத்து வரலாம் என்ற யூகத்தின் அடிப்படையில் ஓர் உயிரினத்திற்கு எதிரான ஒட்டுமொத்த நடவடிக்கையை எடுப்பது தவறு என்பதை சுட்டிக்காட்டவே அவர் இவ்வாறு கூறியுள்ளார் என பலர் ஆதரவு கருத்துகளையும் தெரிவித்து வருகின்றனர்.
செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.